லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு போகிறது ஒரு பெரிய ஒரு சாதனையாக தான் இருக்குது. சில பேர் வீட்டில் பர்மிஷன் கொடுக்குறாங்க, சில பேர் வீட்டில் பர்மிஷன் கொடுக்குறது கிடையாது. சொசைட்டியில் நடக்கிற விஷயங்களை பார்த்து சில பேர் ஜிம்முக்கெலாம் அலோவ் பண்ணுறதில்ல. ஆனாலும் சில கேர்ள்ஸ்லாம் போயிட்டு ஜிம்முக்கு ஜாயின் பண்ணுறாங்க. ஆண்கள் எப்படியோ அதே மாதிரி நல்ல பல சாதனைகளை படைச்சிடுறாங்க லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா. அதில் எனக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு மெம்பர் எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி என்னோடய ஜிம்மில் ட்ரைனர்ஸ் வந்து ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க அப்படின்னாங்க. அதனால தான் இந்த பதிவு நான் போடுறேன். இது வந்து கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், ஒரு ட்ரைனரும் தெரிஞ்சுக்கணும், ஜிம் அந்த மெம்பரும் தெரிஞ்சுக்கணும். அது மென்னாக இருந்தாலும் சரி, உமனாக இருந்தாலும் சரி, ஒரு லேடிஸை வந்து எப்படி ஒரு ட்ரைனர் ஹேண்டில் பண்ணணுன்றத ரெண்டு பேருமே தெரிஞ்சுக்கணும். அதனால தான் நான் இந்த பதிவு கண்டிப்பாக இன்றைக்கி போட்டே ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, லேடிஸ் வந்து ஒரு ஜிம்முக்கு போகிறாங்க அப்படின்னா தேவையில்லாமல் ஒரு விஷயத்தெல்லாம் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது ட்ரைனர்கிட்ட. ட்ரைனரும் அதே மாதிரி அவரோட பர்சனல் லைஃப்பை பற்றியோ அது எதையுமே அந்த லேடி பர்சன்கிட்ட, அந்த லேடி கிட்ட எந்த ஒரு டிஸ்கஸும் பண்ணக்கூடாது. இதெல்லாம் வந்து ட்ரைனர் படிச்சிருக்கணும். ஸோ நாங்கள்லாம் படித்து எக்ஸாம் எழுதி இந்த ஃபீல்டுக்குள்ளே வரோம் அப்படின்னா இதெல்லாம் தான் சேர்த்து தான் படித்து வந்திருக்கணும் நாங்கள். அதனால் வந்து இது எல்லாருமே ரெண்டு பேருமே பண்ணணும். ஜிம் போகிற மெம்பரும் பண்ணணும், ட்ரைனரும் தெரிஞ்சுக்கணும். தேவையில்லாத விஷயத்த வந்து டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. அந்த லேடி வந்து ட்ரைனர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணக்கூடாது, ட்ரைனர் வந்து லேடி கிட்ட எந்த ஒரு பர்சனலையும் வந்து ஷேர் பண்ணக்கூடாது. அவங்களுடைய டியூட்டி என்ன, ஒர்க் அவுட்டை சொல்லிக் கொடுக்கணும். அவங்களுடைய ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி ஒர்க் அவுட்டை சொல்லி கொடுத்துட்டு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிடணும். இதுதான் வந்து ஒரு ட்ரைனரோட டியூட்டி. ஸோ அந்த பர்சனுடைய டியூட்டியும் அதே தான். அவங்க எதுக்காக போனாங்களோ அதை மட்டும் அவங்க லிசன் பண்ணிவிட்டு அப்சர்வ் பண்ணிவிட்டு அதோட ஸ்டாப் பண்ணிக்கணும். ஸோ அதே மாதிரி ஒரு ட்ரைனர் ஒரு லேடி கிட்ட பேசும்போது ஐ கான்டாக்ட் மட்டும்தான் இருக்கணும். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதை மீறி நிறைய விஷயம் நிறைய நேரத்தில் வந்து நிறைய இடத்துல நிறைய தப்புலாம் நடந்துடுது. ஸோ ரொம்ப அட்வான்டேஜ் எடுக்கும்போது ஸோ அவங்களுடைய ஃபோக்கஸ் மாறுது, அவங்க பிஹேவியர் மாறுது. ஸோ இந்த மாதிரி மாறும்போது நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி ஒரு பதிவை போட வேண்டிய ஒரு சுச்சுவேஷனை வந்து கொண்டு வந்துடுறாங்க. ஸோ அதனால் ட்ரைனர் வந்து ஒரு லேடி கிட்ட பேசும்போதோ ஒரு லேடி ட்ரைனர் கிட்ட பேசும்போதோ ஸோ I கான்டாக்டில் தான் ஃபோக்கஸாக இருக்கணும். ஸோ தேர்டு பார்த்தீங்கன்னா, ஒரு லேடி பர்சன் வந்து ஒரு லேடி வந்து ட்ரைனர்கிட்ட வந்து ஃபேமிலி விஷயத்தெல்லாம் பேசக்கூடாது. அவங்க ஃபேமிலியில் என்ன மாதிரி ஒரு பிரச்சனை வேணாலும் நடந்திருக்கலாம். அவங்க ஃபேமிலியில் பர்சனல் லைஃப், ஃபேமிலின்றது ஒரு பர்சனல் லைஃப், அது எதையுமே ட்ரைனர்கிட்ட ஷேர் பண்ணக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ட்ரைனரும் அதை லிசன் பண்ணக்கூடாது. ஒரு லேடி மெம்பர் வந்து ஒரு ட்ரைனர்கிட்ட வந்து ஃபேமிலி விஷயத்தை ஷேர் பண்ணாங்கன்னா நோ, ஓகே, ரைட், இதை மட்டும் தான் பேச வேண்டிய ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வரணும். இதுக்கு மேலே மீறி அவர் வந்து வேறு எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு வந்து சமாதானப்படுத்துறதோ இல்லை ஆறுதல் பண்ணுறதோ அந்த மாதிரி ஒரு இந்த விஷயமே ஷேர் பண்ணக்கூடாது. இதுதான் வந்து வேற எங்கேயோ கொண்டு போயிடும். ஏன்னா சொசைட்டியில் அதுதான் நடக்குது. அதனால தான் ஃபேமிலியில் வந்து லேடிஸை வந்து ஜிம்முக்கு அனுப்ப மாட்றாங்க. பெண்கள் ஜிம்முக்கு வந்து ஜாயின் பண்ணுறது ரொம்ப ரேராக இருக்குது. ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி பல கேள்விகள் கேட்குறாங்க. இங்கே வந்து லேடி ட்ரைனர் இருக்காங்களா, லேடிஸ் வராங்களா, இல்லை வேறு ஏதாவது செக்யூர்டாக இருக்குமா, இல்லை ஆட்கள் வராங்களா, அந்த மாதிரி கேட்கறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொசைட்டியில் நடக்கிற சில யாரோ பண்ணுற சில தவறுகள் தான். ஸோ அதுக்கப்புறம் எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஃபிட்னஸ் சொல்லித்தரும்போது அவங்கள டச் பண்ணக்கூடாது. எந்த ஒரு லேடி கிளைண்ட்டையும் டச் பண்ணக்கூடாது. இது எல்லா ட்ரைனரும் தெரிஞ்சுக்கணும். இல்லை ஹெவியாக வெயிட் தூக்கும் போது நாங்கள் டச் பண்ணுவோமே, ஏன் ஹெவியாக கொடுக்குறீங்க? நீங்கள் ஆரம்பத்தில் அவங்க ஜிம் ஜாயின் பண்ண நாளில் இருந்து அவங்கள நீங்கள் டேக் கேர் கரெக்டாக பண்ணீங்கன்னா அவங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் தேவைப்படாது. நீங்கள் டீச்சிங் ஸ்கில்ஸ் உங்களது வந்து ப்ரொஃபஷனலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்கள நீங்கள் டச் பண்ணுற ஒரு கட்டாயத்தை கொண்டு வராது. ஏன்னா டச் பண்ணாமே எல்லாமே சொல்லித்தரலாம். எந்த ஒரு எக்ஸசைஸுமே டச் பண்ணி சொல்லித்தரணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா ஜாயின் பண்ணுறவங்க எல்லாருமே 14 ஏஜ் அண்ட் அபோவ், 14 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் ஆல்மோஸ்ட் ஜாயின் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 18லேருந்து அதுக்கப்புறம் தான் ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நீங்கள் சொல்கிற விஷயங்களை வந்து கரெக்டாக அவங்களால அப்சர்வ் பண்ண முடியும். அதனால் டச் பண்ணி சொல்லித்தரணும். எல்லா எக்ஸசைஸுமே டச் பண்ணுற ட்ரைனர்ஸ்லாம் நானே பார்த்துருக்கேன். ஒரு சில ஜிம்மில் எல்லாத்தையுமே டச் பண்ணி தான் சொல்லி தருவாங்க. அவங்க நிற்க வைக்கும் போதும் டச் பண்ணி தான் நிற்க வைப்பாங்க. தம்பிள்ஸ் தூக்கும் போதும் டச் பண்ணி தான் தூக்குவாங்க. தம்பிள்ஸ் எடுத்து கொடுக்குறதும் அப்படி பிடிச்சி தான் எடுத்து கொடுப்பாங்க. ஏன் வார்மப்பை கூட டச் பண்ணி தான் வார்மப்பே சொல்லி தராங்க. ஒரு சின்ன ஸ்ட்ரெச்சுனா கூட டச் பண்ணி தான் ஸ்ட்ரெச் பண்ணி விட்றது. இதெல்லாம் நீடே இல்லை. பெரிய ஸ்போர்ட்ஸ் பர்சன் அவங்க இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய ஒரு நேஷ்னல் ஃபிட்னஸ் நேஷ்னல் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும்தான் நீங்கள் டச் பண்ணணும். அவங்க ஓகே பண்ணி எனக்கு இந்த ஸ்ட்ரெச் பண்ணி விடுங்கன்னு சொன்னால் தான் நீங்கள் பண்ணி விடணும். இந்த மசாஜ் பண்ணி விடு, எனக்கு தெரிஞ்சு ஜிம்மில் மசாஜெல்லாம் பண்ணி விடுறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். படுக்க வச்சு லேடிஸை வந்து மசாஜ் பண்ணுறதுலாம் நான் பார்த்துருக்கேன். அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு டிசிப்ளினே இல்லாத ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு ட்ரைனர்ஸ்க்கு தேவை டிசிப்ளின் வேணும். ஒரு லேடிஸோ இல்லை ஜென்ஸோ, ஜென்ஸை கூட டச் பண்ணக்கூடாதுங்க. ஒரு ஜென் கிளைண்ட்டை கூட டச் பண்ணக்கூடாது. டச் பண்ணி சொல்லியே தரக்கூடாது. ஒரு லேடிஸ் வந்து மேட் எக்ஸசைஸ் செய்கிறாங்க அப்படின்னா அவங்கள விட்டு ஒரு 2 அடி கேப் விட்டு தான் நிற்கணும். அவங்க முன்னாடி போய் நிற்கக்கூடாது. அவங்க கால் வச்சிருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு முன்னாடி நின்று ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. சைடில் ஒரு 2 அடி கேப் விட்டு தான் நிற்கணும். இதெல்லாம் ட்ரைனர் கற்றுக்கணும்.
அவங்க கண்டிப்பாக இதை பற்றி படிச்சிருப்பாங்க. அவங்க படித்ததை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அப்போ தான் அவங்க ப்ரொஃபஷனல் ட்ரைனராக மாற முடியும். ஃபியூச்சரில் நெக்ஸ்ட் லெவல் போகணும் அப்படின்னா இதையெல்லாம் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் ரொம்ப டச் பண்ணியோ இல்லை ரொம்ப பக்கத்தில் நின்னோ ரொம்ப க்ளோஸாக நீங்கள் பழகுறதுனாலையோ அவங்க வந்து உங்களை அப்ரிஷியேட் பண்ணி உங்களை நெக்ஸ்ட் லெவல் அவங்க கொண்டு போக மாட்டாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் படித்த விஷயத்தை, நீங்கள் சர்டிஃபைட் பண்ண விஷயத்தை நீங்கள் எந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகும். ஸோ எந்த ஒரு கிளைண்ட்டையும் டச் பண்ணக்கூடாது, அது தப்பு தான். டச் பண்ணி ஒருத்தர் சொல்லி தராங்க அப்படின்னா அந்த லேடி கிளைண்ட்டும் அலோவ் பண்ணக்கூடாது. ஏன்னா சொல்லி தரும்போது ஈஸியாக லிசன் பண்ணலாமே. ட்ரைனர்னா யாரு? ப்ரொஃபஷனல் தானே. எந்த ஒரு ட்ரைனர் எல்லாமே ப்ரொஃபஷனல் ட்ரைனர் தான். சொல்லி தராமே டச் பண்ணாமே சொல்லி தரலாம். அந்த அளவுக்கு லிசன் பண்ணுற கிளைண்ட் தான் எல்லாருமே. எல்லாருமே படிச்சவங்க தான். இன்னைக்கு 90% பீப்புள் ஜிம்மில் ஜாயின் பண்ணுறாங்கன்னா எல்லாருமே படித்து ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஒரு பேங்கிங் செக்டர்ஸில் இருக்கிறவங்க, டீச்சர்ஸ், டாக்டர்ஸ், இது எல்லாமே படித்த மெம்பர்ஸ் தான் ஜிம்முக்கு வராங்க. நீங்கள் சொல்லும் போதே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. அதனால டச் பண்ணி சொல்லித்தரணும்னு அவசியமே இல்லை. ஒருவேளை உங்களை ரொம்ப டச் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் டச் பண்ணாதீங்கன்னு சொல்லிடலாம். நீங்கள் அந்த மெம்பர் வந்து ஒரு ஃபீல் பண்ணுறாங்க, ஏன்னா எல்லாத்துக்குமே எல்லா எக்ஸசைஸுமே என்ன டச் பண்ணுறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட சொல்லணும், டச் பண்ணாதீங்கன்னு சொல்லணும். டச் பண்ணாமல் எல்லாமே சொல்லித்தரலாம். நான் படித்த எஜுகேஷன் எனக்கு இதை தான் சொல்லித்தருது. என்னுடைய ஜிம்மில் என்னுடைய மெம்பர்ஸ் கிட்ட நான் இது வரைக்கும் ஜென்ஸை கூட நான் டச் பண்ணுறது ரொம்ப ரேர். அவங்களுடைய பர்மிஷன் இல்லாமல் நம்ம அவங்கள டச் பண்ணவே கூடாது. ஸோ இதுதான் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரைனருடைய ஒரு நாலேஜ். இதை தாண்டி நம்ம நெக்ஸ்ட் லெவல் போகக்கூடாது. அவங்களோட எல்லாமே அவங்களோட பர்மிஷன் இருக்கும். ஸோ இந்த பதிவில் ஒரு ட்ரைனர் ப்ரொஃபஷனலாக இருக்கணும் அப்படின்னா அவரோட படித்த விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஸோ ஜிம்முக்கு போகிற லேடிஸ் இந்த பதிவை பார்த்தீங்கன்னா நீங்களும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. ஒரு ட்ரைனர் தொட்டு தான் சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, தொடாமையும் சொல்லிக் கொடுக்கலாம். நீங்களும் தெரிஞ்சுக்கணும். இந்த ஒரு பதிவு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். So thank you, thanks for வாட்சிங்.